அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இன்று நாம் எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு இறைவன் வெற்றியை வழங்குவானாக. நமது உள்ளத்திலும் இல்லத்திலும் சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் இறைவன் தீன் எனும் நேர்வழியின் பிரகாசத்தை தருவானாக. தீனுக்கு முரணான விஷயங்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. புகழனைத்தும் தூணின்றி வான்படைத்த தூய ரஹ்மானிக்கேயாகும். இன்னும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், தோழர்கள், நம் அனைவரின் மீதும் இறைவனுடைய அந்த சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்ஸ் அதை பற்றி அவர்கள் சொல்லும்போது, ஆயத்துல் குர்ஸ் என்ற அந்த சூரா இறைவனுடைய தனிப்பட்ட கருவூலத்திலிருந்து எடுக்கப்பட்டு அது சூரா அல் பகராவுடன் அது சேர்க்கப்பட்டது என கூறினார்கள். ஆகவே இறைவனுடைய அந்த தனிப்பட்ட அந்த கருவூலம் பொக்கிஷத்திலிருந்து உள்ள ஒரு சூறாவாக இந்த ஆயத்துல் குர்சி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்கத்துல் பித்ரு பொருள்களை காவல் காப்பதற்காக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்கள் நியமித்திருந்தார்கள். அந்த பொருட்களை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாதுகாத்து வந்தார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இரவில் ஒருவன் வருகிறான். வந்து தன் இரு கைகளாலும் கை நிறைய அங்கே உள்ள அந்த தானியங்களை, அந்த கோதுமை தானியத்தை அவன் அள்ளுகிறான். அதை கண்ட ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனை பிடிக்கிறார்கள். அவனை பிடித்து, சதக்கத்துல் பித்ருல் பொருள்களை எதற்காக எடுத்தாய் என நான் உன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து சென்று அவர்கள் முன் நான் நிறுத்துவேன் என்று அவனை பிடிக்கிறார்கள். அப்போது அவன் கூறுகிறான், நான் மிகவும் ஏழையாக இருக்கிறேன், எனக்கு பிள்ளை குட்டிகள் மனைவி இருக்கிறார்கள், அவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது, என்னை விட்டுவிடுங்கள், கருணை காட்டுங்கள் என அவன் சொல்கிறான். அதை பார்த்த அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவன் மீது இரக்கப்படுகிறார்கள். அவன் மீது இரக்கப்பட்டு அவனை விட்டுவிடுகிறார்கள். பிறகு மறுநாள் காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், அபூ ஹுரைராவே, நேற்று இரவு ஒரு கைதி, உமது கைதி வந்தானே, அவன் என்ன சொன்னான் என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்தை அறிவித்து கொடுத்து விட்டான். அதனால் அவர்கள் கேட்கிறார்கள், அப்போ அபூ ஹுரைரா சொல்கிறார்கள், அவன் தனக்கு மனைவி பிள்ளைகள் இருப்பதாகவும் ரொம்ப வறுமையில் இருப்பதாகவும் சொன்னான். நான் இரக்கப்பட்டு விட்டு விட்டேன் என்று கூறுகிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவன் பொய் சொல்கிறான், மறுபடியும் அவன் நாளைக்கு வருவான் என்று கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடியே மறுநாளும் அந்த மனிதன் வருகிறான். கை நிறைய அந்த கோதுமையை அள்ளுகிறான். அப்போது பிடிக்கிறார்கள். நீ ஏதோ நேற்று வந்தாய், இறக்கப்பட்டு விட்டு விட்டேன், இன்னைக்கும் வந்திருக்கின்றாய், உன்னை இன்று நான் விடமாட்டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் உன்னை நான் கொண்டு செல்வேன் என கூறுகிறார்கள். அவன் என்னை தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள், கஷ்டமான சூழ்நிலையில் நான் இப்படி வந்து எடுத்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், என்னை விட்டு விடுங்கள் என்று மிகவும் கெஞ்சுகிறான். அதோடு இரக்கப்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அவனை விட்டு விடுகிறார்கள். மறுநாள் காலையிலும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், அபூ ஹுரைராவே, நேற்று அந்த கைதி வந்தானா, என்ன சொன்னான் என்று கேட்கும்போது அதை விஷயத்தை சொல்கிறார்கள். அவன் பொய் சொல்கிறான், மறுபடியும் நாளைக்கு வருவான் என்று சொன்னார்கள். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மாதிரியே அவன் மறுநாளும் வந்தான். மறுநாளும் வந்து அந்த தானியத்தை அள்ளும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை பிடிக்கிறார்கள். இது மூன்றாவது முறை, இந்த முறையும் நான் உன்னை விடமாட்டேன், உன்னை நிச்சயம் நான் உன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டி செல்வேன் என்று கூறுகிறார்கள். அப்போது அவன், நான் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய சில கலிமாக்களை அறிவிக்கிறேன், அதன்படி நீங்கள் அமல் செய்தால் உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும், அதற்காக என்னை விட்டு விடுவீர்களா என்று கேட்கிறான். சகாபாக்கள் நன்மையான விஷயங்கள் மிகவும் ஆர்வமாக உள்ளவர்கள். அதனால் சரி <clears throat> சொல் என்று கூறினார்கள். அவன் சொன்னான், எவர் இரவில் ஆயத்துல் குர்ஸ் என்ற அந்த சூறாவை ஓதுகிறாரோ அவருக்காக அல்லாஹ் தாலா விடியும் வரை ஒரு வானவரை பாதுகாப்பாக இருக்க வைக்கின்றான், சைத்தான் அவரை நெருங்க மாட்டான் என்று அந்த மனிதன் சொல்கிறான். அதோடு விட்டு விடுகிறார்கள். மறுநாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், <clears throat> Abu ஹுரைராவே, உமது கைதி என்ன சொன்னான் என்று கேட்கிறார்கள். விஷயத்தை சொல்கிறார்கள். <clears throat> அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவன் யார் என்று தெரியுமா? அவன்தான் சைத்தான். அவன் ஒரு பொய்யன். ஆனால் இந்த விஷயத்திலே அவன் ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லியிருக்கிறான். ஆயத்துல் குர்ஸி சூறாவை பற்றி அவன் சொன்னானே, அந்த உண்மையை அவன் சொல்லியிருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, ஆயத்துல் குர்ஸ் என்ற அந்த சூறா மிகவும் சிறப்பு வாய்ந்த சூறா. எவர் ஐவேளை தொழுகையிலும் அந்த ஆயத்துல் குர்ஸி சூறாவை ஓதுகிறாரோ அவர் அன்றைய தினம் மரணித்தால் மரணமே அவருக்கு தடையாக இருக்கின்றது. அது அந்த சூறாவானது சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு உயர்வான ஒரு நல்ல அமலாக அது இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே அத்தகைய புனித சூறாவை ஓதி நாம் இறைவனிடம் பாதுகாப்பு தேடி இம்மை மறுமை நலவுகளை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவரே, எனது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தீனுடைய விஷயங்களை கேட்டு பலன் பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.